ஹலோ கைஸ், இன்றைக்கி வீடியோவில் மைக்ரோ டாஸ்க் இன்ஸ்டாகிராமில் எப்படி எரர்ஸ் இல்லாமல் பண்ணுறது. நிறையா பேர், நிறையா மெம்பர்ஸ் வந்துட்டு அந்த இமேஜ் ஆட் பண்ணும்போது சைடில் க்ராப் ஆகிடுது, ஃபுல் இமேஜ் உள்ளே ஆட் பண்ண முடியல, இல்லை ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கும்போது ப்ராப்ளம் வருது அப்படிங்கிற ரெண்டு மிஸ்டேக், மேஜர் மிஸ்டேக்ஸ் வந்து நமக்கு வந்துட்டுருக்கு. ஸோ அதை எப்படி நம்ம கிளியர் பண்ணுறது, அந்த மிஸ்டேக் இல்லாமல் எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி இன்றைக்கி பார்க்கலாம். ஸோ இன்ஸ்டாகிராமில் நம்ம ரெகுலராக போஸ்ட் பண்ணுற மாதிரி நீங்கள் போஸ்ட் செலக்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் கொடுத்தோம் அப்படின்னா உங்களுக்கு டிஃபால்ட்டாக பை ஸ்கொயரில் உங்களுக்கு இந்த மாதிரி ஓப்பன் ஆகும். அதை வந்துட்டு நீங்கள் எக்ஸ்பேண்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி வரும். ஸோ இந்த இமேஜ் இருக்கிறனால உங்களுக்கு வந்துட்டு ஃபுல்லாக கவர் ஆன மாதிரி இருக்கும். பட் வேறு இமேஜுங்கிறப்போ மேலே டாப்பும் கீழே பாட்டம்லேயும் கொஞ்சம் பார்ட் வந்துட்டு கட் ஆகிடும். ஸோ அது கட் ஆகாமல் இருக்கிறதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா சிம்பிளாக உங்களோட ரெண்டு ஃபிங்கர் வச்சு ஜூம் அவுட் பண்ணுங்கள். இமேஜ் மேலே டேரெக்டாக ப்ளேஸ் பண்ணி ரெண்டு ஃபிங்கரையும் வச்சு ஜூம் அவுட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி இமேஜ் வந்துட்டு ஷ்ரிங்க் ஆகும். ஸோ நீங்கள் ஃபிங்கர் எடுத்துட்டிங்கன்னா திருப்பி டிஃபால்ட்டாக இருக்கிற மாதிரியே வந்துக்கும். நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா கொஞ்சம் ஷ்ரிங்க் பண்ணிக்கோங்க. ஸோ இமேஜ் வந்துட்டு கொஞ்சம் ஜூம் அவுட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி கிரிட் லைன்ஸ் வரும். ஸோ இந்த மாதிரி வச்சுட்டு கொஞ்சம் ஷ்ரிங்க் பண்ணிவிட்டு, ரொம்ப ஷ்ரிங்க் பண்ணக்கூடாது, இந்த அளவுக்கு பண்ண வேணாம். ஸோ ஓரளவுக்கு அந்த மேலேயும் கீழேயும் பார்ட் கரெக்டாக உள்ளுக்குள்ளே இந்த கிரிட் லைன்ஸ்குள்ளே வர்ற மாதிரி, இந்த ஸ்கொயர் ஸ்கொயர் பாக்ஸஸாக இருக்குது பார்த்தீங்களா, ஸோ அந்த கிரிட் லைன்ஸ்குள்ளே வர்ற மாதிரி நீங்கள் ஷ்ரிங்க் பண்ணிவிட்டு ஃபிங்கர் எடுக்கக்கூடாது. நீங்கள் அப்படியே ப்ளேஸ் பண்ணிவிட்டு கீழே இருக்கிற நெக்ஸ்ட் பட்டனை இன்னொரு ஃபிங்கர் வச்சு, ஸோ நீங்கள் டபுள் ஹேண்டில் தான் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ ரெண்டு கையுமே யூஸ் பண்ண தான் அப்படி பண்ண முடியும். ஸோ கொஞ்சம் அப்படி ஷ்ரிங்க் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் கொடுங்க. நெக்ஸ்ட் கொடுத்தோம் அப்படின்னா நமக்கு இந்த மாதிரி வரும். ஸோ நீங்கள் கரெக்டாக நீங்கள் ஷ்ரிங்க் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு இமேஜ் வந்து பார்த்தீங்கன்னா சைடில் எதுவுமே க்ராப் ஆகாமல் உங்களுக்கு கார்னர்ஸ் எல்லாருமே வந்துட்டு சைடு எட்ஜஸில் உங்களுக்கு பிளாக் ஸ்க்ரீன் மாதிரி காமிக்கும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் வந்துட்டு ஃபுல் இமேஜாக உள்ளே ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இதுதான் வந்துட்டு ஃபஸ்ட் ஆப்ஷன். இப்படி பண்ணிங்கன்னா உங்களுக்கு இமேஜ் எதுவும் கட் ஆகாது. ஸோ இமேஜ் கட் ஆகலைன்னா உங்களுக்கு அந்த ஸ்க்ரீன்ஷாட் எரர் மெசேஜ் உங்களுக்கு சப்மிட் பண்ணும்போது வராது. ஸோ இது ஒன்று பண்ணிக்கோங்க. அடுத்து கேப்ஷன்ஸில் கீழே டிஸ்கிரிப்ஷன், ஸ்பான்சர் கண்டென்ட் அது எல்லாத்தையுமே வந்துட்டு நீங்கள் டிஃபால்ட்டாக பேஸ்ட் பண்ணிக்கோங்க. நான் பேஸ்ட் பண்ணிக்கிறேன், டைப் பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி நான் வந்துட்டு டிஸ்கிரிப்ஷன்ஸ் வந்துட்டு டைப் பண்ணிட்டேன். ஸோ இந்த மாதிரி டைப் பண்ணிவிட்டு நீங்கள் கீழே வந்தீங்கன்னா லாஸ்ட்டாக வந்துட்டு ஹேஷ்டேக்ஸ் வந்துட்டு நம்ம ப்ளேஸ் பண்ணியிருப்போம். இப்படியே நம்ம போஸ்ட் பண்ணோம் அப்படின்னா போஸ்ட்டில் வந்துட்டு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கும்போது அந்த எக்ஸ்பேண்ட் மோர் லெஸ் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு வந்து ஸ்க்ரீன்ஷாட்டில் இருக்கும். ஸோ அந்த உங்களோட ஹேஷ்டேக் பக்கத்துலேயே, லாஸ்ட் ஹேஷ்டேக் பக்கத்துலேயே அந்த லெஸ்ங்கிற வேர்டு வந்துட்டு ஒரு கிரே கலரில் உங்களுக்கு காமிக்கும். ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கும்போது உங்களுக்கு ப்ரொஃபைலில் போஸ்ட் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ அப்படி அந்த லெஸ்ங்கிற வேர்டு இருந்துச்சுனாலுமே உங்களுக்கு ஸ்க்ரீன்ஷாட் அப்லோட் பண்ண முடியாது, டாஸ்க்கில் ப்ராப்ளம் வரும். ஸோ அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு என்ன பண்ணுங்கன்னா கீழே எக்ஸ்ட்ரா ஒரு லைன் கொடுத்துக்கோங்க. நீங்கள் வந்துட்டு கீழே டைப் பண்ணிவிட்டு ஸ்பேஸ் கொடுங்க, இல்லை ஸ்பேஸ் கொடுக்கலனாலும் நோ ப்ராப்ளம். ஸோ இந்த இதுக்கு ரிலேட்டடாக வந்துட்டு நான் வந்துட்டு அப்ளை நவுன்னு நான் கொடுத்துக்கிறேன். ஸோ வந்துட்டு ஃபஸ்ட் நம்ம ஓன் டிஸ்கிரிப்ஷன் நம்ம கொடுத்துட்டோம், ஓன் வேர்ட்ஸ் கொடுத்துட்டோம். அடுத்து வந்துட்டு அவங்க கொடுத்துருக்கக்கூடிய மோர் டீட்டெயில்ஸ், வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்தாச்சு. ஸோ பார்ட் டைம் ஜாப் அந்த கண்டென்ட்டும் கொடுத்துட்டு லாஸ்ட்டாக ஹேஷ்டேக்ஸோட கம்ப்ளீட் பண்ணாமல் அதுக்கு அடுத்தும் ஒரு லைன் வந்துட்டு ஏதாவது 1 or 2 words வந்துட்டு டைப் பண்ணிக்கோங்க. ரிலேட்டட் டு இந்த டாபிக் ரிலேட்டடாக நீங்கள் வந்துட்டு டைப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். ஷேர் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு இமேஜ் வந்துட்டு இந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ உங்களுக்கு வந்துட்டு இமேஜ் வந்துட்டு ஃபுல் இமேஜ் ப்ளேஸ் ஆகிருக்கும். கீழே வந்தீங்க அப்படின்னாலும் இந்த மோருங்கிற பட்டன் நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா எக்ஸ்பேண்ட் ஆகும். இங்கே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு வரும். லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா அப்ளை now லெஸ்ஸுங்கிற ஒரு வேர்டு வரும் பார்த்தீங்களா. ஸோ இது வந்துட்டு லாஸ்ட்டில் போய்டும். இந்த இடத்துல உங்களோட ஸ்பான்சர் கண்டென்ட் ஹேஷ்டேக்ஸ் எல்லாமே க்ளீனாக இருக்கும். நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் அப்லோட் பண்ணும்போது உங்களுக்கு டாஸ்க்கில் எந்த எரர் வராது. நீங்கள் இந்த மாதிரியே வச்சு நீங்கள் வந்துட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம். ஸோ ஸ்க்ரீன்ஷாட்டுமே வந்துட்டு இந்த மாதிரி ஸ்பேஸ் கொடுத்துருந்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் ஃபோன் பேஜில் வந்துட்டு உங்களுக்கு ஸ்க்ரீனில் கவர் ஆகாது. ஸோ ஒன்று லாங் ஸ்க்ரீன்ஷாட் உங்கள் ஃபோனில் அக்செப்ட் ஆகும் அப்படின்னா நீங்கள் லாங் ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கலாம். இல்லை அப்படின்னா நீங்கள் வந்துட்டு டிஸ்பிளே செட்டிங்ஸில் போயிட்டு டிஸ்பிளே சைஸை வந்துட்டு ஸ்மால்னு மாற்றிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து கூட நீங்கள் எடுக்கலாம். ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் நான் வந்துட்டு லாங் ஸ்க்ரீன்ஷாட் எப்படி எடுக்கிறதுன்னு சொல்லிட்டு சொல்கிறேன். ஸோ அது ஒரு சில ஃபோனில் சப்போர்ட் ஆகும், ஒரு சில ஃபோனில் சப்போர்ட் ஆகாது. உங்கள் ஃபோனில் அவைலபிள் இருக்குன்னா நீங்கள் அதை யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ நான் வந்துட்டு இந்த பேஜ் வந்துட்டு இதுதான் வந்துட்டு நான் ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கணும் இப்படி நான் வச்சுக்கிறேன். கீழே ஹேஷ்டேக்ஸ் வந்துட்டு மறைஞ்சிருக்கு, அதனாலும் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. லாங் ஸ்க்ரீன்ஷாட் நம்ம எடுக்கலாம். ஸோ இப்போ வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துட்டேன். இந்த இடத்துல லாங் ஸ்க்ரீன்ஷாட் ஆப்ஷன் இருக்கும், அதை டச் பண்ணுங்கள். டச் பண்ணோன்னா நமக்கு லாங் ஸ்க்ரீன்ஷாட் ஃபுல் ஸ்க்ரீனுமே எடுக்கலாம். ஸோ இந்த மாதிரி நம்ம கீழே வரைக்கும் போகிற வரைக்கும் அலோவ் பண்ணோன்னா அவ்வளோ பெரிய ஸ்க்ரீன்ஷாட் வரும். நம்ம அந்தளவுக்கு நமக்கு போக வேணாம். ஸோ நீங்கள் ட்ராக் பண்ணி இந்த அளவுக்கு மட்டும் வச்சுக்கோங்க. ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா மேலே உங்களுக்கு இமேஜ் வந்துடுது, கீழே அப்ளை now அந்த வரைக்குமே வந்துடுது. இந்த கரெக்டான ஸ்பேஸ் கீழே வச்சுட்டு நீங்கள் சேவ் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த ஸ்க்ரீன்ஷாட் வந்து கரெக்டாக சேவ் ஆகிடும். லாங் ஸ்க்ரீன்ஷாட் ஆப்ஷன் இல்லை அப்படிங்கிறவங்க நீங்கள் டிஸ்பிளே செட்டிங்ஸ் போங்க. செட்டிங்ஸ் ஓப்பன் பண்ணிட்டு டிஸ்பிளே அண்ட் பிரைட்னஸ் அந்த செட்டிங்ஸ் உள்ளே போங்க. ஸோ ஒவ்வொரு ஃபோனில் ஒவ்வொரு மாதிரி டிஸ்பிளே செட்டிங்ஸ் இருக்கும், நீங்கள் அதை கொஞ்சம் தேடி பார்த்து தான் எடுக்கணும். ஸோ அங்கே டிஸ்பிளே சைஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஸோ டிஸ்பிளே சைஸில் டிஸ்பிளே சைஸை வந்துட்டு நான் என்ன பண்ணுறேன், ஸ்மாலர் ஆக்குறேன். ஸோ இப்போ வந்துட்டு டிஸ்பிளே சைஸ் வந்துட்டு ஸ்மால் ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் சேம் உங்களோட இன்ஸ்டாகிராம் போங்க. இந்த மாதிரி ஸ்பேசஸை நீங்கள் கம்மி பண்ணிவிட்டு கூட கம்ப்ளீட்டாக டைப் பண்ணி கூட நீங்கள் இந்த மாதிரியும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்தாலும் உங்களுக்கு ஃபுல் ஸ்க்ரீனில் டிஸ்பிளே வந்துடும். ஸோ இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள் கைஸ். வேறு எதுவும் எரர் வந்துச்சுன்னா சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you guys.